மே மாதம் 8ஆம் தேதி அன்னை மரியா முதல் கூடாரம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 21 அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். திருவெளிப்பாட்டு நூல் அதிகாரம் 21 2 முதல் 3 வரை உள்ள வசனங்களில் மரியாவை கூடாரமாக சித்தரிக்கிறது. மரியா தன்னை இறைவனின் தாயாக ஏற்றுக்கொள்ள இறைவனிடம் ஆம் என்று சொன்ன நேரம் அவர் தூய ஆவியாரின் ஆலயமாக மாறினார். ஆவியாரின் வல்லமையால் அவர் தன் வாழ்நாள் முழுவதும் ஜென்ம பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட சியோனின் மகள், பெண், கூடாரம், பேழை மற்றும் தேவாலயம் போன்ற உருவகங்கள் அனைத்தும் அன்னை மரியாவை குறிக்கின்றன. திருத்தந்தை பிரான்சிஸ் தனது இவாஞ்சலியும் கௌதியும், அதாவது மகிழ்ச்சியின் நற்செய்தி என்ற மடலில் 9 மாதங்கள் இயேசுவை தனது வயிற்றில் சுமந்த மரியாவை கூடாரம் அல்லது ஆலயம் என்று அழைக்கிறார். அன்னையே, தாயே, நீர் இறைவனின் விருப்பத்திற்கு ஆம் என்று சொன்னதால் நீர் இறைவனின் மகனையே தனது வயிற்றிலும் இதயத்திலும் சுமக்கும் தூய ஆலயமாக, கூடாரமாக மாறினாய். நாங்களும் தூய ஆவியாரின் ஆலயமாக மாற எங்களின் இதயத்தையும் மனத்தையும் எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொண்டு இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற நல்ல மனதை பெற எங்களுக்காக உம் மகனிடம் பரிந்து பேசும் தாயே. எங்கள் நாட்டில் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்களை சீரழிக்கின்ற வன்முறை மக்கள் மனமாற அன்னை மரியாவிடம் வேண்டி நமது ஜெபமாலைகளை அர்ப்பணிப்போம். இயேசுவை தனது இதயத்திலும் மனத்திலும் சுமந்த அன்னையே, சிறுபான்மையினர் மக்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.